பகவானுடைய நாமங்கள் ரட்சிக்கும்னுட்டு தொண்டரடிப்பொடியாழ்வார் முதல் பாசுரத்தில் சாதித்தார். திருமாலையில் காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டுழுதருகும் நோம் நமந்தமர் தலகள் மீதே மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வ நின் நாமங்கத்த ஆவலி புடமகண்டாய் அரங்கமா நகருளானேன்னு பாசுரம். பெருமாள் நன்னா காதார கேட்டுருக்கார். தொண்டரடிப்பொடிகள் நம் நாமத்தினுடைய வைபவத்தை சொல்றார். நாமங்களே ரட்சிக்குமாமே. நாமத்தை அண்ட கொண்டுட்டா திருநாமங்களை சொல்ல சொல்ல யமதர்மராஜனுடைய தலையில காலை வச்சு நடக்கலாம். அந்த அளவுக்கு நாமங்கள் நம்மை காப்பாற்றும்னு தைரியமா பேசியிருக்கார் ஆழ்வார். பெருமாள் பகவானுடைய நாகவும் இல்லை. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவ பெருனும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இச்சுவை உன் நாமங்களை பாடக்கூடிய இச்சுவையை விட்டுட்டு அச்சுவை மோட்சம் வைகுந்தமாகிற அச்சுவைய தேவரீர் கொடுத்தாலும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.